நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோவை பொறுத்த வரைக்கும் நம்ம டைரக்டர் நம்ம நேயர்கள் தான். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
நம்ம நேயர்கள் தான் வந்து வாட்ஸ்அப் சேனல் ஆரம்பிங்க, உண்மையான செய்திகளை உடனுக்குடன் அதில் பப்ளிஷ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இந்த வாட்ஸ்அப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு நான்கு மாசமா வெற்றிகரமா நடந்துகிட்டு இருக்கு. நைட்டு பன்னெண்டு மணியா இருந்தாலும் ரெண்டு மணியா இருந்தாலும் ஏதாவது முக்கியமான செய்தி இருந்துச்சுன்னா உடனே இந்த வாட்ஸ்அப் சேனலை நானும் வருணும் எங்க டீம்லாம் போட்டுட்டு தான் இருக்கோம். அதுல நிச்சயமா இணைஞ்சு உங்களோட ஆதரவை வந்து கொடுங்க.
ம். ஆமா. அதுக்கான லிங்க் வந்து கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் இருக்கு. சேராதவங்க சேர்ந்து ஆதரவு குடுங்க.
ஆமா, ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. உலகத்துல பல நாடுகள் அணுமின் நிலையங்கள் எங்களுக்கு வேணாம், நாங்க மாற்று முறையில மின் உற்பத்தி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிற அணு உலைகள்லாம் மூடிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்தியால அதுக்கு நேர் மாறாக நம்ம வளர்ந்து வர்ற நாடு தானே, அதனால அணுமின் நிலையங்கள்லாம் அவசியம்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, இந்தியால நிறைய பகுதிகளை அணுமின் நிலையங்களை கட்டுமானம் பண்றாங்க. குறிப்பா நெல்லை மாவட்டத்துல கூடங்குளம் அணுமின் நிலையம் அமைக்க போறோம்னு சொன்னப்பவே அந்த மக்கள்லாம் நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்த போராட்டமே ரெண்டு மூணு வருஷம் நீண்டுது. நிறைய பேர் வந்து இறந்து வேற போனாங்க அந்த போராட்டத்துல. அதையும் மீறி இப்ப வந்து முதல் மற்றும் ரெண்டாவது அந்த அணுமின் நிலையம் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்ப மூன்றாவது மற்றும் நான்காவது அணுமின் நிலையம் எண்பது பர்சன்ட் கட்டுமான பணிகளும் முடிஞ்சிருக்கு.
ம்ஹ்ம்.
இப்ப அடுத்து அஞ்சு ஆறாவது அணுமின் நிலையம் கட்டுமான பணி ஆரம்பிக்க போறாங்க. இந்த நிலத்தை கையகப்படுத்தினப்ப இந்த மக்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னா, உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், அணு மின் நிலையம் கட்டிக்கிட்டாங்கன்னா அதுல வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கே தான் வரும், அதை வச்சு நிறைய சம்பாதிக்கலாம், பாதுகாப்பானது அப்படிலாம் வந்து சொன்னாங்க. பெரிய போராட்டத்துக்கு பிறகு அந்த மக்கள் உடன்பாடு இல்லாம தான் அணுமின் நிலையம் வந்து கட்டி இப்ப செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. ஒண்ணு மற்றும் இந்த ரெண்டாவது அணு உலையில ஆயிரம் மெகாவாட் வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப மூணுலையும் நாலுலையும் உற்பத்தி ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த சூழல் என்னன்னா, ஏற்கனவே அங்க நாலாயிரம் தொழிலாளர்கள் ஜார்க்கண்ட்ல பீகார்ல இருந்து வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு தனியார் நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேபாளில இருந்து ஒரு இருநூறு பேரை கூட்டு வந்துருக்காங்க.
ஓ! இந்தியாலே இல்லாம வெளிநாட்டுல இருந்து கூட்டு வராங்களா?
ஆமா, வெளிநாட்டுல இருந்து கூட்டு வந்திருக்காங்க. அஞ்சு மற்றும் ஆறாவது கட்டுமானம் பண்றதுக்காக.
ம்ஹ்ம்.
இப்ப நேத்து வந்து அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக அந்த உள்ளூர் மக்கள் எல்லாம் கூட்டி அணுமின் நிலையத்தை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணிருக்காங்க. காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தனியார் நிறுவனம் என்ன ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த இருநூறு பேரை மூணு மாசத்துக்குள்ள நாங்க வேற இடத்துக்கு மாத்திடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப அவங்க நிலமும் வந்து போயிடுச்சு, அவங்களுக்கான வேலை வாய்ப்பும் போயிடுச்சு. உயிரை புடிச்சிட்டு வாழ வேண்டிய சூழல தான் இருக்காங்க கூடங்குளம் பகுதியில் இருக்க மக்கள், நெல்லை மக்களே சொல்லலாம்.
ம்.
ஏன்னா உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு நாடா இருக்கிற ரஷ்யால செர்னோபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெடிவிபத்து நிகழ்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேல இறந்து போனாங்க. மூன்று லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புகுஷிமா நிலநடுக்கம் ஏற்பட்டு ஜப்பான்ல விபத்து நடந்தது.
ம்.
அங்க வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இடம்பெயர்ந்தாங்க. நிறைய பேர் வந்து இறந்தும் போனாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல வளர்ந்த நாடுகளே கைவிடுறப்ப நம்ம இப்ப வந்து ரிஸ்க் எடுத்து அதை பண்ணிக்கிட்டு இருக்க சூழல்ல அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா எங்கதான் போவாங்க அவங்க?
ம். ஆமா. அதுல ஒரு விபத்து நடந்துச்சுன்னா, எந்த ஒரு பாதுகாப்பும் நம்மளால அந்த அளவுக்கு குடுத்துற முடியுமான்னு தெரியல. ஏன்னா ரஷ்யா, ஜப்பானே பின்வாங்குறாங்கங்கும்போது, இங்க வந்து கூடங்குளத்துல இருக்கு, கல்பாக்கத்துல இருக்கு. ஸோ தமிழ்நாட்டை வேற குறி வச்சுதான் நிறைய அணுமின் நிலையங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
ம்.
இதுல இங்க உள்ள வேலையும் கொடுக்கல அப்படின்னா அங்க உள்ள மக்கள் என்னதான் பண்ணுவாங்கங்கிற கேள்வி வந்து நமக்கு வருது. அஹ் இன்னொரு பக்கம் இங்க மாநில அரசு ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பக்கத்துல இருக்கு கோட்டக்கரை நேதாஜி நகர். அந்த பகுதியில வந்து நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த வீடுகள்லாம் வருவாய்த்துறை அதிகாரிகள் போய் இடிச்சிருக்காங்க. ஏ, நாங்க பத்து நாள் முன்னாடியே நோட்டீஸ் கொடுத்துட்டோம், அவங்களாம் தான் காலி பண்ணலன்னு சொல்லி அந்த மக்களை வெளியேற்றிட்டு வீடுகளை இடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப ராஜ்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து என்கிட்ட இந்த வீட்டுக்கு பட்டா இருக்கு, நீங்க எப்படி ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம்னு கேள்வி கேட்டு வாக்குவாதம் அஹ், பண்ணியிருக்காரு. அவர் சொன்னதையும் மீறி இவங்க நாங்க இடிச்சே தீருவோம்னு அந்த வீட்டை இடிக்க வந்து போயிருக்காங்க. போன டைம்ல இவரும் வீட்டுக்குள்ள போய் அங்க அஹ், தீ வச்சு தீ குளிச்சுக்கிட்டாரு. அஹ் இதுல வந்து அவர் வெளியே ஓடி வர அந்த வீடியோ காட்சிகள்லாம் வேற வெளியாயிருக்கு அப்படியே நெருப்போட. இந்த இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு திருவள்ளூர்ல. இதுக்கு வந்து இங்கே பாமக நிறுவனர் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, திமுக ஆட்சியில நிலம் நிறைய வச்சிருக்காங்க, செல்வந்தர்கள் வந்து அரசு நிலங்களையே ஆக்கிரமிச்சிருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுறீங்க, இந்த மாதிரி பட்டா வச்சிருக்க ஒரு சாமானியரை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, உடனடியான ஒரு நடவடிக்கை வேணும், இதுக்கு காரணமான எல்லா அதிகாரிகள் மேலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணாமலை இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. இங்க ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு தான் மதிப்பு கொடுக்குறாங்க திமுக அரசுல அப்படின்ட்டு. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வீட்டு வசதித்துறை அமைச்சரா இருக்காரு முத்துசுவாமி, அவர் தான் மதுவிலக்கு துறையும் வச்சிருக்காரு. அவர் இதெல்லாம் பார்க்க மாட்டாரு. அவர் எதை பார்ப்பாருன்னா நைன்டி எம்எல் அதை எப்படியாவது தீபாவளிக்கு முன்னாடி ரெடி பண்ணணுங்கிறதுல தான் அவர் வந்து போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் இந்த விஷயத்துல கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பகுதி மக்களும் திமுக அரசு மேல பயங்கர கோவத்துல தான் இருக்காங்க.
இந்த காவல்துறை சாமானியர்கள் நடவடிக்கைன்னா உடனே அப்படியே பாய்வாங்க.
ம்.
இப்ப கள்ளக்குறிச்சியில கலாச்சாரம் காய்ச்சிட்டு இருந்தாங்கல்ல, பல வருஷமா கலாச்சாரம் காய்ச்சினா கலாச்சார வியாபாரி ஆகும்போது தான் கொடுக்குறாங்க. அங்க ஒரு நடவடிக்கை காணோம், இங்க வந்து பாஞ்சு பாஞ்சு நடவடிக்கை எடுப்பாங்க. நம்ம தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல இந்த டாஸ்மாக்னால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை தாண்டி கள்ளச்சாராயம் பிரச்சனை இப்ப பார்த்தோம். இப்ப அதை தாண்டி கஞ்சாங்கிற அந்த போதைக்கு இளைஞர்கள் அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி என்னென்னமோ போதைகள் தமிழ்நாட்டில் உள்ளாகிட்டு இருக்கு, கிராமங்கள் வரைக்கும் வந்து போயிருச்சு. இதே காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நம்ம கேள்வி எழுப்பியிருந்தோம்.
ம்.
காவல்துறை என்ன பண்றாங்கன்னா one point O, two point O, three point ஓன்னு பேர் வைக்கிறாங்களே தவிர அந்த பேர் வச்சு அந்த ஒரு சில நாட்களுக்கு ந-, கடுமையான நடவடிக்கை எடுக்கும், அப்புறம் திரும்பி மறந்துடுவாங்க அதை. இப்ப நேத்து ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆயிருக்கு தமிழ்நாடு முழுக்க. அந்த வீடியோ பாக்குறப்ப நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. நிறைய இளைஞர்கள் ஒரு அஞ்சாறு பேர் ஒன்னா கூடி ஒரு சிறுவர் பூங்கால உட்கார்ந்து கஞ்சாவை அழகா வந்து சுருட்டி அதை வந்து பத்த வச்சு அடிக்கிறாங்க. பத்த வச்சு அடிச்சுட்டு ஒருத்தன் வந்து கீழே விழுகுறான். அப்புறம் அதே இதை வந்து எல்லாரும் வாங்கி அடிக்கிறாங்க. வாங்கி சிறுவர் பூங்கால இருக்கிற அந்த விளையாட்டு இதெல்லாம் இருக்கும்ல, அதுல ஒவ்வொருத்தரும் அப்படியே மயங்கி மயங்கி இருக்கிறத ஒரு கஞ்சா பாட்டை போட்டு ரீல்ஸா பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அது இளைஞர்கள் மத்தியில பெரிய பாப்புலரா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப எங்கன்னு விசாரிச்சா பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு உட்பட்ட அந்த பழனி சிறுவர் பூங்கால தான் இதை உட்காந்து அடிச்சிருக்காங்க அந்த சிறுவர்கள்.
ம். ம். பழனி
சிறுவர்கள் பார்த்தாலே தெரியுது சிறுவர்கள் அப்படின்னு.
ம். பழனி மாரி நெறைய மக்கள் வர இடத்துல கூட காவல்துறை வந்து தூங்கிட்டு தான் இருக்குங்கிறது தெரியுது. ம்.
இப்ப அந்த சிறுவர்களை கண்டுபிடிக்க போறாங்களாம் தமிழ்நாடு காவல்துறை.
ம்.
இது கஞ்சாங்கிறது இளைஞர்கள் மத்தியில ரொம்ப ஊடுருவி பரவிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயசு எல்லாருமே டாஸ்மாக் அடிமையாயிட்டாங்க, உற்பத்தி போயிருச்சு. இப்ப இளைஞர்களும் வந்து போதைக்கு அடிமையாச்சுன்னா என்னதான் ஆகும்னு தெரியல இந்த மாநிலம் எதிர்காலத்துல. இப்ப ஆல்ரெடி நம்ம சொன்னோம் வட மாநிலத்துல இங்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம்.
எல்லாருமே கஞ்சா அடிக்ட் ஆயிட்டு போதை அடிக்ட் ஆயிட்டா யார் தான் இங்க வேலைக்கு வருவா, யார் தான் என்ன பண்ணுவாங்க?
ஆமா. அந்த வர வழிய கண்டுபிடிச்சு அத தடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து அரசுக்கு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், இந்த டாஸ்மாக மூடுறதா ஒரு உத்தரவு வந்திருக்கு. எங்கன்னா விக்கிரவாண்டியில மட்டும் நாலு நாள். அ விக்கிரவாண்டிக்கு உட்பட்ட அந்த ஏரியால மட்டும் தேர்தல் நடக்கிறதுனால எட்டு, ஒன்பது, பத்து அந்த மூணு நாளும் வாக்கு எண்ணிக்கை நடக்கிற பதிமூணாம் தேதியும்.
ம்.
இந்த மாரி ஏதாவது ஒரு நாட்கள்ல மட்டும் தான் மூடுவாங்க. மூடுனா கூட பிளாக்ல வந்து விக்கிறது அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. இது அங்க உள்ள காவல் அதிகாரிகளுக்கும் தெரியும். எல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா தான் இருப்பாங்க.
ஆமா, பிளாக்ல தானே ஓடுது, ஆறா வந்து ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கள்ளச்சாராய மரணம் சிபிசிஐடி போலீஸா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அறுபத்தஞ்சு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் ஐம்பது பேர் சிகிச்சையில தான் இருக்காங்களாம் அங்க இருக்கிற அரசாங்க மருத்துவமனைகள்ல. உயர்நீதிமன்றம் தானா முன் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. பத்து லட்சம் ரூபாய் எதன் அடிப்படையில இறந்து போன குடும்பத்தை நீங்க கொடுத்து இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசும் பல விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க உயர்நீதிமன்றத்துல.
ம்ஹ்ம்.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டோம். ஏன் சிபிஐக்கு மாத்தலன்னா சிபிசிஐடி போலீசார் உடனே விசாரணை இறங்கிட்டாங்க, நிறைய துப்புகள்லாம் கிடைச்சிருக்கு, பத்துக்கும் மேற்பட்டவங்க கைதும் பண்ணியிருக்கோம், எந்த துப்புமே கிடைக்கவே இல்லைன்னா தான் அது வந்து சிபிஐக்கு வந்து மாத்தப்படும் அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த இறந்து போன ஐம்பது பேர் இறந்து போனாங்கன்னு அந்த செய்தியப்ப ஒரு தனியார் தொலைக்காட்சி அங்க ஸ்பாட்டுக்கு வந்து போய் எடுத்துட்டு இருந்தாரு. இப்ப ஐம்பது பேர் இறந்து போனாங்கன்னா எவ்வளவு எவிடன்ஸ் கிடைக்கும். அவர் அங்க நின்று எவிடன்ஸ் எல்லாம் அவர் காமிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
நிறைய பெண்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த எவிடன்ஸை கூட கலெக்ட் பண்ண முடியாதா காவல்துறையாலங்கிறது தெரியல. நிறைய விஐபி வந்தாலும் பந்தோபஸ்துக்கு போயிட்டாங்களா என்னமோங்கிறது தெரியல.
இல்ல தெரிஞ்சே அப்படியே தெரியாத மாரி விடுறாங்களா? ஏன்னா, அதுல நெறைய பேர் அங்க உள்ள காவல் அதிகாரிகளே சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு வேற சொல்றாங்க.
ஆமா,
அவங்களுக்கு தெரிஞ்சே தான் வந்து மாமூல் வாங்கிட்டு தான் விட்டுருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கிறதுனால.
காவல்துறை மந்திரி ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம்.
இப்ப அதெல்லாம் சொல்றாரு தமிழ்நாடு அரசு சார்பா உயர்நீதிமன்றத்துல சொல்றாங்க. அதுல இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க என்னன்னா, கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் எந்த விதமான புகாரும் காவல் நிலையத்துல கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அதிமுக மேல வைக்கிறாங்க. இப்ப நீ ஆண்டுகிட்டு இருக்கிறது யாரு இங்க?
ம்.
திமுக கவர்மெண்ட். அதுவும் கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க என்ன கல்வராயன் மலைக்கு மேல இருந்தா கள்ளச்சாரத்தை காய்ச்சி எங்க வித்தாங்க? காவல் நிலையத்திலிருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கிற இடத்துல தான் வந்து வித்துருக்காங்க. அது காவல் நிலைய அதிகாரிகளுக்கு வந்து தெரியாது. அது வந்து அதிமுக எம்எல்ஏ போற கொடுத்தா மட்டும் தான் நடவடிக்கை எடுப்பீங்களான்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? சரி, அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் என்ன பதில் சொல்றாருன்னா, இதை பத்தி நான் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம்லாம் நான் வந்து நிறைவேற்றுறப்ப நான் அதை பத்தி பேசினேன் மதுவிலக்கு அப்ப.
ம்.
அதே மாதிரி கலெக்டர்கிட்டையும் எஸ்பி கிட்டையும் அந்த மதுவிலக்கு கூட நடக்கிறப்ப நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன், எஸ்பி கிட்டே எந்தெந்த கிராமங்கள்ல கள்ளச்சாராயம் விற்கிறாங்கிற டேட்டாவை நான் வந்து கொடுத்துருக்கேன், இப்ப என் மேல பழிய போறாங்கன்னு அவர் வந்து சொல்றாரு.
ம்.
நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற செந்தில்குமாருக்கு. இப்ப செந்தில்குமார் வந்து போராட தான் நடவடிக்கை எடுத்திருக்குமா தமிழ்நாடு காவல்துறை?
அதான்.
ஆ? இந்த அடுத்து திமுகவோட அமைப்பு செயலாளர் வன்டாப்ல வன்டாப்ல செய்தியில வந்திருக்காரு.
ம்ஹும்.
திமுக சார்பாக தமிழ்நாடு முழுக்க திமுக இளைஞர் அணி நீட் எதிர்ப்புக்கு ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதுல கலந்துகிட்ட இளைஞர் ஆர் எஸ் பாரதி வந்து என்ன பேசியிருந்தாருன்னா, இப்ப நாய் கூட பிஏ பட்டம் வாங்குதே அப்படிலாம் வந்து பேசியிருந்தாரு.
ஆர் எஸ் பாரதி. ஆ.
இப்ப இதுக்கு விளக்க வேற வந்து கொடுத்திருக்காரு ஆர் எஸ் பாரதி.
ம்ஹும்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பேசியதை திரித்து வெளியிட்டாங்களாம். இவர் பேசியதை திரித்து வெளியிடுறாங்க.
எப்படி தெரிச்சு வெளியிட்டாங்களா? என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, பார்ப்பனர் அல்லாதோர் சமூகத்தின் வளர்ச்சியை இப்படி சொல்லும் நோக்கம் எனக்கில்லை என்பதை திராவிட இயக்கத்தை உளப்பூர்வமாக புரிந்தவர்கள் அறிவார்கள்.
ம். அது அறியாதவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்கன்றாரு.
அறியாதவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களா அதை.
ஓஹோ!
ஆனா அவர் சொன்னது உண்மைதானா, அப்படி ஒண்ணு நடந்திருக்குதானா.
ம்.
எங்கன்னா அமெரிக்கால ஜஸ்டின் என்ற நாய் டிப்ளமோ வாங்கியதே.
வேற இல்லன்னு வேற சொல்லுவாரா?
அப்ப அந்த கூட்டத்துல சொல்ல வேண்டியதானே, ஜஸ்டின்ங்கிற நாய் வாங்குச்சு, டிப்ளமோ வாங்குச்சு, அதை இங்க சொல்றேன், இங்க இருக்கிற பிஏ இப்படி எல்லா நாயிலும் வாங்கலன்னு சொல்ல வேண்டியதானே.
ஆ. இல்ல. டிப்ளமோ வேற, பிஏ வேற இல்ல. அதுவே இவருக்கு தெரியலையா அமைப்பு செயலாளருக்கு? பிஏ வாங்கியிருக்கு. இப்போ உள்ள எல்லா நாயும் பிஏ வாங்கு எல்லா நாயும் ஒரு நாய் தான் இப்ப சொல்றாரு. மத்த நாய் பேர்லாம் எப்ப கண்டுபிடிப்பாரு?
ஆமா, அதையும் சொல்லணும், அப்பதான் நான் ஒத்துப்போம்.
ஆ.
அப்ப ஒரு நாய் பிஏ வாங்கியிருக்கு அப்படின்னா தெரியுது.
ஆமா. பிஏ வாங்கியிருக்கு. ஆ எல்லா நாயும் இப்ப பிஏ வாங்குதுன்னா, அப்ப நாய் பேர்லாம் சொல்லுங்க. லிஸ்ட் குடுங்க. ஆ. சரி ஓகே. இன்னொருத்தர் இந்த லிஸ்ட்லாம் குடுப்பார்ல, லிஸ்ட் குடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸெல் ஷீட்ட போடுவாரு அண்ணாமலை.
இல்லாட்டி ஸ்டாம்ப் பண்ணி கொண்டு வருவாப்புல, இதான் பில்லு, நம்மளும் நம்பிட்டோம்.
ஆமா. இதுதான் பில்லுன்னு சொல்லி ஒரு வெள்ள பேப்பர்ல. ஆமா. சரி திரும்ப பில்லுக்கு போகாம இப்ப வருவோம். இப்ப உள்ள பஞ்சாயத்து என்னன்னா, அண்ணாமலை வெர்சஸ் எடப்பாடி திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச நாளா அதிமுக, பாஜக சண்டை இல்லாம இருந்துச்சு. இப்ப திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணாமலையும் போய் பேசிட்டுலாம் இருக்காரு.
ம்.
அவர் வந்து இந்த மாதிரி மூணாவது நாலாவது இடம் தான் அதிமுக வந்திருக்கும், இங்கெல்லாம் போட்டிட்டு இருந்தாங்கிற மாதிரி அண்ணாமலை பேசிட்டாரு. இதனால எடப்பாடி பயங்கர கொந்தளிச்சு என்ன சொன்னீங்க சொன்னீங்கன்ட்டு கிளம்பி வந்திருக்காரு.
ம். ம்.
அஹ் மூணாவது நாலாவது இடம் வரோம்னு சொல்றாரு. இவரே திமுக கிட்ட ஒரு லட்சம் வாக்கு மேல வித்தியாசத்துலதான் தோத்து போனவர் தான் இவரு. இவர் வாயால வடை சுடுறது மட்டும்தான் செய்வாரு, வேற எதுவும் இவரால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனாலதான் பாஜக வந்து பெரும்பான்மை கூட கிடக்காம கூட்டணி கட்சிகள் நம்பி அங்க மத்தியில ஆட்சி அமைச்சிருக்காங்க அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து பாஜக இவரால தான் தமிழ்நாட்டுல வளர்ந்துச்சுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை தான் உருவாக்கியிருக்காரு அண்ணாமலை. இவர் வேற எதுவுமே இல்லை, டம்மிங்கிற மாதிரி பேசிட்டு போயிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை வந்து இப்ப பதிலடி கொடுக்குறேன்னு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரோடு கிழக்குல நீங்க ஏன் போட்டிட்டீங்க, தோல்வி அடைவேன்னு தெரிஞ்சும் ஏன் போட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அ அண்ணன் எடப்பாடி வந்து சொல்லியிருந்தாரு, ஈரோட்ல ஏன் போட்டிட்டோங்கிறத நான் ரகசியமா அவர்கிட்டயே பேசியிருந்தேன்னு. அது என்ன ரகசியம் நானே சொல்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு அரசியல் தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்க ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க கூட்டணியில இருந்தப்ப.
ம்.
அதை வெளிப்படையா வந்து சொல்றாரு. அரசியல் ரா-, நாகரிகமே இல்லை இதெல்லாம் அப்படின்னு தான் இங்க உள்ளவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, அவர் என்ன ரகசியம்?
அதுல என்ன ரகசியம்னா அது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
சிதம்பர ரகசியம்.
ஆமா, என்ன சொல்லியிருக்காருன்னா, போன் பண்ணாராம் எடப்பாடி இவருக்கு. போன் பண்ணி இந்த மாதிரி நம்ம இது எங்க அம்மா பிறந்த ஊரு, என்னோட ஊரு, நான் வளர்ந்த ஊரு, இங்க கண்டிப்பா நாங்க ஒன்றரை லட்சம் வாக்குல ஜெயிச்சிருவோம் ஈரோடு கிழக்குல, அதனால ஓபிஎஸ் எல்லாம் வந்து போட்டியிட சொல்லாதீங்க, நம்ம கட்சி தொண்டர்களோட வாக்குகள்லாம் வந்து பிரிஞ்சிரும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு.
ம்.
நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி யாருமே போட்டியிடல. அண்ணன் ஓபிஎஸ் கம்பீரமா ஒரு கண்ணியமா அங்க போட்டியிட மாட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. இவர் என்ன பண்ணாரு, இவர் ஆனா அங்க போய் தோத்து தான் போனாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோத்தாரு, இருபத்தொன்னுல தோத்தாரு, ஈரோடு கிழக்குல எல்லாத்துலயும் இவர் வந்ததுல இருந்தே தோல்விதான். மக்கள் வந்து அதிமுகவை ஏன் நிராகரிக்கிறாங்கன்னா ஒரு சரியான தலைமை இல்லை, அதனாலதான் வந்து நிராகரிக்கிறாங்க. இவர் வந்து அவருக்கு அங்கீகாரம் கொடுத்த பிரதமர் மோடியோட முதுகிலே குத்துனவர் தான் எடப்பாடி அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு.
அதான் எப்படி சொல்லியிருந்தாருன்னா, மக்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்கவே இல்லை, வாக்கு கேட்காம முதல்வர் ஆயிட்டாரு எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு அவரு.
ம்.
அண்ணாமலை கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல மோடி எப்படி முதல்வர் ஆனாரு, அப்ப எம்எல்ஏ கூட ஆகல அவரு.
ம்.
ஆமா, யோகி எப்படி முதல்வர் ஆயிருக்காரு?
ஆமா, அவரும் ஃபர்ஸ்ட் டைம் முதல்வரானப்ப எம்எல்சி தான், எம்எல்ஏ கிடையாது. இப்போ மோகன் யாதவ்னா யாருன்னே தெரியாது, அவர் எங்கேயோ நின்னாரு, அவரை வந்து முதல்வராக்கியிருக்காங்க மத்திய பிரதேசத்துல. இந்த மாதிரி நிறைய இது இருக்கு. பஜன்லால் சர்மாக்கெல்லாம் தெரிஞ்சா என்னங்க என்னைய சொல்ற மாதிரியே இருக்குன்னு அவர் ஃபீல் பண்ணுவார் ராஜஸ்தான்ல இருந்து. ஆனா திரும்ப வந்து அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கு. அண்ணாமலை அதிமுகவுக்கு எதிராக பேசுனதுல எடப்பாடியோட அதிக கோபமா இருக்குது பாமக தான். ஏன்னா அவங்க வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட போட்டோவை போட்டு எப்படியாவது அதிமுக வாக்குகள்லாம் நம்ம வாங்கிடலாம்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இப்படி பேசி விட்டு போயிட்டாரா, என்னங்க கோவப்படுத்தி விட்டீங்களே, அவ்வளவுதான் எங்களுக்கு வாக்குகள் வராது போலே அதிமுக வாக்குன்னு இப்ப பாமக தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
அண்ணாமலை ராஜேந்திரமே அதானே, எங்களோட நீ அதிகமா வாக்குகள் வாங்கக்கூடாது, அதான் ராஜேந்திரமா வந்து கெடுத்துட்டு இருக்காப்புல அதிமுக வாக்குக பாமக விழக்கூடாது அப்படின்னு.
ம், எடப்பாடியும் கொஞ்சம் ஹாப்பியா தான் இருப்பாரு. ரகசிய உத்தரவெல்லாம் போய் சேராது, டைரக்டா இப்போ உடச்சு விட்டாரு, இனிமே போட மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில இருப்பாரு.
அதுக்கு பாமக எப்படிலாம் முட்டு கொடுத்தாங்க, இங்கதானே ஓபிஎஸ் இருக்காரு, அதனாலதான் ஜெயலலிதா பயன்படுத்த பயன்படுத்துறோம், இதுல என்ன தவறு அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம். டிடிவி இருக்காங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
பட் இப்ப வந்து வேற மாதிரி ஆயிருக்கு.
ஆமா,
இவங்க இங்க இந்த பக்கம் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் கோ கோவம் ஆயிருக்க மாதிரி இன்னொருத்தர் வந்து மாநிலங்களவையில கொந்தளிச்சிருந்தார்ல.
அதான்ப்பா ஜெகதீப் தன்கர் சபாநாயகர், ராஜ்யசபா சபாநாயகர் கார்கே வந்து ஆர்எஸ்எஸ் பத்தி பேசணும்னு ரொம்ப கோபமாயி அவை குறிப்பிலிருந்து எல்லாத்தையும் நீக்கியிருக்காரு.
ம்.
அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப நடந்த ஒரு மீட்டிங்ல நான் ஆர்எஸ்எஸ் உடைய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஏகலைவனா இருந்தேன் அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு.
ம்ஹும்.
ஏகலைவன்னா யாரு? குரு கிட்ட போய் கேட்டாரு, கத்துக் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. தூரத்துல இருந்தே கத்துக்கிட்டாரு. அப்ப ஆர்எஸ் சாமியில போய் கத்துக்கணும்னு நினைக்கிறப்ப கத்துக்க கொடுக்காம அனுப்பிவிட்டாங்க போல இருக்கு. தூரத்துல இருந்தே பார்த்து
ஆமா, துரோணாச்சாரியார் அனுப்பி விட்ட மாதிரி இவரையும் அனுப்பி விட்டுருக்காங்க. தூரத்துல இருந்து பல வித்தைகளை கத்துக்கிட்டு இருக்காரு.
கத்துருக்காரதான் சொல்றாரு. ஆர்எஸ்எஸ் வந்து நாட்டுப்பற்றோட இருக்கவங்க, தங்களை பத்தி நினைக்காம நாட்டை பத்தியே நினைக்கிறவங்க ஆர் எஸ் எஸ் காரங்க அப்படின்னு இருக்காரு அவரு.
ம். ம். ஓ! அப்ப நான் நாட்டை பத்தி நினைக்கிறவன் அப்படின்ட்டு இருக்காரா? ஆனா இது மாநிலங்களவையிலே பேசியிருந்தாரு. நான் ரொம்ப லேட்டா தான் போய் சேர்ந்துட்டேன், அப்படி ஒரு அமைப்பு ஆர்எஸ்எஸ் எல்லாம் பேசியிருந்தாரு. ஒரு ஆளும் கட்சிக்கு ஒரு தாய் கழகமா இருக்க ஆர்எஸ்எஸ் பத்தி நடுநிலையா இருக்க வேண்டிய ஒரு பேரவை தலைவர்லாம் அப்படி பேசினாங்கன்னா
நடுநிலையா?
இல்ல, அதுக்கு தானே நடுவுல உட்கார வச்சிருக்காங்க.
குட்
அப்போ இவர் வந்து ஆர்எஸ்எஸ் புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. இன்னொன்னு ஆர்எஸ்எஸ் பத்தி கார்கே ஒரு விமர்சனம் வச்சு அதை வந்து அவை குறிப்புல இருந்து நீக்கிறாரு.
ம். அதான் லோக்சபால வந்து மோடியும் பேசியிருந்தாரு, ராகுலும் பேசியிருந்தாங்க.
ம்.
ராகுல் பேசினதை பல விஷயங்களை அவை குறிப்புல இருந்து தூக்கிட்டாங்க. அதான் விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் வந்து சபாநாயகர் கடிதம் எழுதியிருக்காரு.
ம்.
மோடி பேசுனதும் பல விஷயங்கள்லாம் மாறாதானே இருக்கும், அவைக்கு மாறாதானே இருக்கும், அதெல்லாம் நீங்க நீக்கணும், நடுநிலைமையா செயல்படணும்னு சொல்லிட்டு ஓம் பிர்லா எழுதியிருக்காரு.
ஆமா. ஆனா அந்த அவை குறிப்பை படிச்சு பார்த்தா என்ன சம்மந்தமே இல்லாம மோடி இந்த இடத்துல பதில் சொல்லியிருக்காரு. ஏன்னா ராகுல் பேசுனதே இருக்காது, அப்ப இவரே ஏன் பதில் சொல்றாருங்கிற மாதிரிதான் இருக்கும். சரி, என்னமோ பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு டெல்லியில போய் இறங்கியிருக்காரு. இறங்கி கொஞ்சம் மத்திய அரசுக்கு ஒரு இதை தான் கொடுத்துட்டு வந்திருக்காரு.
ம்.
என்ன போய் கேட்டிருக்காருன்னா, மோடியை சந்திச்சாரு, மத்திய அமைச்சர்களை சந்திச்சாரு, நிதி கமிஷனோட தலைவரெல்லாம் வேற சந்திச்சிருக்காரு. நிதி வேணுங்கிறதுக்காக தான் போயிருக்காரு.
ம்.
முதல்ல என்ன கேட்டிருக்காரு, சிறப்பு அந்தஸ்து கொடுங்க, ஒருவேளை இப்ப அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா சிறப்பு நிதி தொகுப்பு ஆந்திராக்கு நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன்னால ஒரு கட்டளையாவே போட்டு வந்திருக்காரு. வேற வழி இல்லாத மாதிரி தானே இருக்காங்க
பின்ன ஆந்திரால இருந்து போறவங்க சும்மாவா போவாங்க? கட்டளையே சாசனம், பாகுபலியை தெருக்கி விட்டவங்க.
அப்படிங்கிற அதனால அந்த மாதிரி போய் சொல்லிட்டு வந்திருக்காரு. இதுல வந்து என்னன்னா, இப்போ ஆந்திராக்கு கொடுத்தாங்கன்னா அடுத்து நிதிஷ்குமார் வருவார், பீகாருக்கு கொடுக்கணும். இதே மாதிரி அடுத்தடுத்து வந்தாங்கன்னா நம்ம ஏற்கனவே கஜானா வந்து காலி ஆயிட்டு இருக்கு, கடன் வேற கழுத்தன்னு.
கஜானா காலியாகிட்டு இருக்க, என்ன பண்ண போதும் டாக்ஸ் கட்டுறோம்.
ஆமா, நம்மளாம் டாக்ஸ் கட்டினாலும் அங்க வந்து கடன் வந்து மேல ஏறிக்கிட்டே போகுது. அது திருப்பி செலுத்த வேண்டிய நேரம்லாம் வேற வந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நெருக்கடியா தான் இருக்கு. இப்ப என்ன பண்றது தெரியலன்னா இவர் பாட்டு பதினாறு எம்பியை கூப்பிட்டு கிளம்பிட்டாருன்னா அவ்வளவுதாங்கிற மாதிரி தான் உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
இன்னொருத்தர் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ராஜஸ்தான்ல அமைச்சரா இருக்க கிரோடிலால் மீனா அவர் வந்து போன தடவை நாங்க இருபத்தி நாலு தொகுதியை ஜெயிச்சிருந்தோம் ராஜஸ்தான்ல, இந்த முறை இருபத்தைந்து தொகுதியும் எங்களுக்கு தான், பாஜகவுக்கு தான் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாரு. அவருக்கு வந்து அந்த கிழக்கு பகுதியில் உள்ள ஏழு தொகுதிக்கு பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க.
ம்.
இந்த ஏழு தொகுதியில ஒரு தொகுதி தோத்துட்டா கூட நான் வந்து என்னோட பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன், அமைச்சர் பதவியன்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஏழுல நாலு வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிட்டாங்க, மூணு தான் இவங்களுக்கு கிடைச்சதுனால இப்ப அந்த பதவியை வந்து அமைச்சர் பதவியை சொன்னபடி கேட்டிருக்காரு.
ம். ஐயோ, இந்த மாதிரி நடக்காத அரசியல்வாதிகளை போய் சொன்னதை செய்ய மாட்டாங்களே.
எப்படி? ஆமா, ஆனா செஞ்சிருக்காரு இவரு கிரோடிலால் மீனா.
ஓகே, அப்ப என்ன அர்த்தம்? அரசியல்ல ஒரே ஒரு மானசனம் வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம்.
உம்
ஊபி ஹத்ராஸ் மாவட்டத்துல அந்த நெரிசல்ல ஏற்பட்டு கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அஹ் யோகியை வந்து நேர்ல போய் ஆறுதல்லாம் சொல்லியிருந்தாரு. இப்ப எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் போய் இன்னைக்கு காலையில ஆறுதல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அந்த காட்சிகள்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா சில குடும்பங்கள்ல அப்பா அம்மாவை ரெண்டு பேருமே இழந்திருக்காங்க குழந்தைகள். அவங்களாம் என்ன ஃபியூச்சர் நினைச்சாலே நமக்கே வருத்தமா தான் இருக்கு. ராகுல் காந்தி நிச்சயமா நாங்க நாடாளுமன்றத்துல அழுத்தம் கொடுப்போம், இந்த பிரச்சனையை பத்தி நாங்க பேசுவோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப என்னன்னா அந்த அந்த போலி பாபா, அந்த போலி பாபா மேல இது வரைக்கும் எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்படவே இல்லை.
ம்.
அந்த ஊபி ஐஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல அவர் தேவைப்பட நாங்க விசாரிக்கலாம், இப்ப தேவைப்படலை இல்லை அப்படின்னு தான் சொல்றாரு.
ம்.
அவரது அவர் கூட்டத்துலதான் ரெண்டரை லட்சம் பேர் கூடி நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் செத்து போயிருக்கான். பல பேர் இன்னும் படுகாயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்குறான். ஆனா தேவைப்பட்டா விசாரிப்பாங்களா இவங்க? யோகி என்ன சொல்றான்னு, இல்ல இல்ல முதல் கட்டமா ஆர்கனைசர்ஸ் நாங்க அரெஸ்ட் பண்ணிருக்கோம் ஒரு ஆறு பேரை, இப்போ ரெண்டு பேர் எஸ்கேப் போயிருக்காங்களா, அவரை பிடிக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபா பரிசெல்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப அவங்க பிடிச்சிட்டு விசாரிச்சுட்டு அப்புறமேட்டு நாங்க ஸ்டெப் எடுப்போங்கிறாரு பாபாங்கிற அந்த பேரை சொல்லாம.
ம்.
இப்ப இதுல இருந்தே தெரியுது எப்படி நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறது. இது வரைக்கும் அந்த பாபா கிட்ட காவல்துறை நெருங்க கூட முடியல.
ஆமா. இதுல வேற அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இத சில பேர் அரசியலாகலாம் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவர் கூடவே தான் இவர் போட்டோலாம் எடுத்திருக்காருன்னு அகிலேஷ் யாதவ் சொல்றாரு. அகிலேஷ் யாதவுக்கு நெருக்கமானவர் இவர் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி இதை கொண்டு போறாங்க. இருந்தாலும் இவங்களும் அதை காப்பாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் பேரை எஃப்ஐஆர்ல வந்துடாம பாத்துக்கிறாங்க, அந்த போலே பாபாங்கிற அவர் பேரை. அவர் எங்கேயோ தப்பிச்சு பதுங்கிட்டு இருக்காரு. பிரதமர் மோடி இதுவரையும் போகாத நாடே இல்லைங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. இப்ப விண்வெளிக்கும் போக போறாராமா?
அப்படியா? ஐ ஜாடி நாடாளுமன்றத்துக்கு வர தேவையில்லை, எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு கேட்க தேவையில்லை, இங்க அப்புறம் நாங்க போய் காட்டுற நாட்டா காட்டுவாரு அங்க இருக்கிற நட்சத்திரங்களுக்கு மூணுக்கு
ஆ. ஆ. அதெல்லாம் இல்ல, இருங்க இருங்க இருங்க, இன்னும் இன்னும் பேச்சுவார்த்தையில தான் இருக்கு. அது அது வந்து ISRO தலைவர் சோம்நாத் இருக்காருல்ல, அவருக்கு என்ன என்ன ஆசைன்னு தெரியல.
பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கா?
அவருக்கு வந்து எப்படியாவது பிரதமர் மோடியை விண்வெளிக்கு அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லப்பா, மோடிக்கு வந்து நிறைய சயின்ஸ் நாலேஜ் எல்லாம் இருக்கு.
நாலேஜ் இருக்கு. ஆமா,
ஏன்னா பாகிஸ்தான் கூட போக என்ன சொன்னாரு அவரு, மேகமூட்டத்துக்குள்ள மறைஞ்சிட்டோம்னா ராக்கெட்டு தெரியாது, நம்ம ஹெலிகாப்டர்லாம் தெரியாதுலாம் சொன்னாரா இல்லையா? போர் விமானம்லாம் தெரியாதுன்னு சொன்னாரா இல்லையா?
அவர் ரேடார்னு ஒண்ணு இருக்குங்கிறதே தெரியாம பேசியிருந்தாரு. அது சயின்ஸா? சரி, ஓகே.
ஏ அது நீ சயின்ஸ் இல்லடி சொல்லி பாரு, பிஜேபி காரங்க என்ன சொல்லுவாங்கட்டு.
இல்ல இல்ல, அவரு அவர் நான் பயாலஜிக்கல் சயின்ஸுக்கு அப்பாற்பட்ட பரமாத்மாவால பேசிட்டு இருக்காரு. அவர் வேற மாதிரி. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ISRO தலைவர் சோம்நாத் வந்து நம்ம ககன்யான் திட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காரு பிரதமர். அவருக்கு நிறைய நிறைய வேலை இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த மனிதனை விண்வெளிக்கு அனுப்புற அந்த திட்டத்துல அவரும் இணைஞ்சுக்கிட்டாருன்னா நல்லா இருக்கும். ஒரு நாட்டோட தலைவரை நாங்க வந்து விண்வெளிக்கு அனுப்ப ஆசைப்படுறோம் அப்படிங்கிற அவர் ஆசையை சொல்லியிருக்காரு.
இது ஆசையா இல்ல பழி வாங்குறதான்னு தெரியலையே.
இல்ல, அவர் வந்து நாங்க வந்து அதை அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு வந்தாருன்னா.
ம்.
இதுல வந்து என்னன்னா, ரஷ்யா பண்ணிட்டு இருக்காங்க, சீனாலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ISRO அதோட வேகமா தான் இந்த இது போயிட்டு இருக்கவங்கலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அஹ் பார்ப்போம், பிரதமர் மோடி இதை ஏத்துக்கணும். ஏன்னா அவர் வந்து விக்ஷித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு ஒரு டார்கெட் வச்சிருக்காரு. என்னதான் இருந்தாலும் அவர் விஸ்வகுரு, அங்க இருந்தாலும் நமக்கு ஆட்சி பண்ணுவாரு.
ம்.
போயிட்டு வந்து
இல்ல அங்க போயிட்டான்னு வச்சுக்கோங்க, டேரக்டா பரமாத்மாவை மீட் பண்ணிடலாம்ல அங்க.
அங்கேயே பேசிடலாங்கிறீங்களா? சரி, ஓகே. அதெல்லாம் வந்து ISRO முடிவு எடுக்கட்டும் என்ன பண்றாங்கன்ட்டு. இன்னொரு பக்கம் அந்த பீகார், பீகார்ல என்னன்னு தெரியல, திருமண பக்கம்லாம் பாலம் இருக்க பாலம்லாம் உடஞ்சி விழுந்துகிட்டே இருக்கு. லாஸ்ட் செவன்டீன் டேஸ்ல பன்னெண்டு பாலம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கான். எல்லாம் இடிய போதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்கள்லாம் உஷாரா இருந்ததுனால எந்த அசம்பாவிதமும் உயிரிழப்பும் அங்க நடக்கல அப்படிங்கிறது ஒரு ஆறுதலா இருந்தா கூட, அ எங்க எங்க போறதுன்னு தெரியாம மக்கள் நின்னுகிட்டே இருக்காங்க. ஒரு பாலத்துக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு தான் இருக்காங்க. இதுல போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமைக்கு நிதிஷ்குமார் அரசுல இந்த மாதிரி பாலங்கள் இடிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கு. இதுல கூட்டணியில இருக்காங்கல்ல பிஜேபி, அவங்களே வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நிக்கில் ஆனந்த் அப்படிங்கிற செய்தி தொடர்பாளர், பாஜக செய்தி தொடர்பாளர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏங்க எனக்கு பயமா இருக்கு, ஏதாவது பாலம் வந்தாலே நிறுத்த சொல்லிடுறேன், நான்லாம் போவே பயமா இருக்கு, எப்போ விழுகுங்கிற மாதிரி இருக்கு. இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை, இதை உடனடியா என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்சு எல்லா ரிப்பேர் ஆன பாலங்களையும் ரிப்பேர் பண்ணணும், அஹ் சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம். இப்ப நிதிஷ்குமார் என்ன சொல்லுவாரு, எங்க பாலத்தை நீ கலாய்ச்சிங்கன்னா பிஜேபிங்கிற இருக்கிற அந்த கூட்டணிங்கிற பாலத்தை நான் உடைச்சிருவேன், பாத்துக்கோங்கன்னு சவுண்ட் விட போறாரு அவரு.
ம். பாத்துக்குங்க. ம்.
சரி, ஓகே, ஜோக்கெல்லாம் தாண்டி வடகிழக்கு மாநிலங்கள்ல நிறைய மழைப்பொழிவு ஏற்பட்டு வெள்ள பாதிப்பு தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அசாம்ல, பீகார்ல நிறைய இடங்கள்ல வெள்ளம் தான் சூழ்ந்துகிட்டு இருக்கு. நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பல மக்கள் இடம் பெயர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தற்போதைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுல இந்த பாட்டு பயங்கர ஹிட்டு, ஜஸ்டின் பீபர்.
ம். எந்த பாட்டு?
அப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த பாட்டு தான் ஒரு ஆந்தம் மாதிரி.
ஆ.
ஓ
பாடிடாதீங்க.
பாட்டு வராது.
சரி, ஓ.
அது அந்த காலகட்டத்துல எல்லாரும்.
ஓ, இது ஏதோ ஹாரிஸ் ஜெயராஜ் பாட்டு மாதிரி இருக்கே. சரி.
இப்ப என்னன்னா அம்பானியோட திருமண விழாவுல கலந்துக்க வர்றாரு ஜஸ்டின் பீபர்.
ஆனந்த் அம்பானி திருமண விழால.
ஆமா ஆமா ஆமா
ஆமா, ஏன்னா வந்து எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துருக்காரு. சோனியா காந்தி கூட போயிட்டு முகேஷ் அம்பானி பத்திரிக்கை எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ வந்து வாவு ஆகா வந்து அங்க பாடுறாரா?
ஆமா, அந்த குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் இருக்கிற அந்த வட்டத்துல இன்னைக்கு இசை கச்சேரி இருக்கான் ஜஸ்டின் பீபர்.
ஓ, கச்சேரியா?
ஆமா, ஆல்ரெடி அவங்களுடைய திருமண ஆல்பமே பயங்கர வைரல் ஆச்சு.
ஓகே. ம்.
இப்ப இவர் பாட்டும் வந்து வைரல் ஆகும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓகே. ட்விட்டருக்கு போட்டி நாங்க தான் சொல்லிட்டு கூ அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து ஆரம்பிச்சாங்க.
ஆமா, கூவிட்டு வந்தாங்க பிஜேபி காரங்க.
கடைசியில ஊங்கிற மாதிரி மாறி இருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா, அது நம்ம பாஜக தலைவர்கள் எல்லாரும் ட்விட்டர் நமக்கு எதிராக இருக்கு, எல்லாரும் இதுக்கு மாறுங்க அப்படின்னாங்க. கடைசியில இப்போ அது வந்து பயனாளர்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்க, எங்களால் நடத்த முடியலன்னு சொல்லி இந்திய நிறுவனம் தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க இப்போ வந்து நாங்கள் மூடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க.
ஆமா, ஊதுங்கடா சங்கு தண்டச்சோறு கிங்கு கடைசியில மூடிட்டாங்க அந்த கூவை.
அப்படி மூடிட்டாங்க கூ ஆப்பை. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இன்னொருத்தரையும் வந்து கிளப்பி விட்டுருக்காங்க அவரோட வீட்டுல இருந்து. நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட்ல ரிஷி சுனாக் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாரு, நான் தான் இங்கிலாந்து பிரதமர்னு. இப்போ வந்து அந்த பிரிட்டன் தேர்தல் முடிவுகள் அவங்க கட்சிக்கு எதிராக வந்திருக்கு. நானூத்தி பத்துக்கும் அதிகமான இடங்கள்ல லேபர் பார்ட்டி வந்து ஜெயிச்சிருக்காங்க. பதினாலு ஆண்டுகள் கழிச்சு திரும்ப ஆட்சிக்கு வராங்க. இதுவரையும் பார்க்காத ஒரு மோசமான தோல்வி தான் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து, அதாவது ரிஷி சுனாக்கோட கட்சி வந்து அடைஞ்சிருக்காங்க. ஒரு ப படுதோல்வி தான் இது.
ம்.
இதுக்கு காரணம் அவரோட அந்த பொருளாதார கொள்கை அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி வந்து மூன்று பிரதமர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல போரிஸ் ஜான்சன், லிஸ் ட்ரஸ், அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து வந்தாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை மக்கள் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. திரும்ப வந்து கெய்ர் ஸ்டார்மர் அப்படிங்கிறவர் தான் அந்த அ பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் லேபர் பார்ட்டியோட லீடரா இருக்காரு இப்போ. அவர் வந்து நம்ம மாத்தி காமிச்சிருக்கோம், மாற்றத்தை வந்து மக்கள் விரும்புனாங்க, அதை நம்ம சாதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, இங்கிலாந்துல நம்ம கத்த வேண்டிய படம் நிறைய இருக்கு.
ம்.
ஏன்னா நேத்து தான் வந்து எலெக்ஷன் முடிஞ்சுது. முடிஞ்ச கையோட சில மணி நேரங்களே வாக்கு எண்ணிக்கை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
அது ஒரே நாடு, ஒரே நாள், ஒரே தேர்தலா வச்சுட்டு இருக்காங்க. இவங்க தான் மூணு மாசம் நடத்துவாங்களே.
ஆமா, இதெல்லாம் வந்து நம்ம போயிட்டு மைய அழியிற அளவுக்கு காத்து இருந்தோம்.
ஆ.
யாருக்கு வாக்களிச்சோன்னு மறக்கிற அளவுக்கு இங்க வந்து எலெக்ஷன் டே டேட்டுக்கும் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கும் அவ்வளோ பெரிய இடைவெளி இருந்தது. இதெல்லாம் பார்த்து கத்துக்கணும்.
ம். ஆமா.
ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படியே கண்ணை மூடிட்டு திரும்பி பார்த்தா July two thousand twenty four. அவ்வளோ வேகமா ஓடுது நாள்.
ம்.
நாலு வருஷம் பல லட்சம் கட்டி ஒரு அரியர் கூட இல்லாம ஒரு டிகிரியை முடிச்சுட்டு வெளியே வந்தா
லம்பா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைக்குது.
பீகாரில் பிரிட்ஜ் மேல நடக்கும்போது சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா. பிரதமர் மோடி விண்வெளிக்கு அனுப்புவதில் பெருமையடைவோம், ISRO தலைவர் சோம்நாத்.
ஏங்க முதல்ல பிரதமரை மணிப்பூருக்கு அனுப்புங்க பாப்போம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது எடப்பாடிக்கு அண்ணாமலையே சேர்த்து வந்து கொடுத்துடலாம். ரகசியம் என்ன பேசப்பட்டதுங்கிறத வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய ரகசியங்கள் வெளியே சொன்னீங்கன்னா நீங்க என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சம் எல்லாருக்கும் வந்து தெரிய வரும். ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்களா இருந்தாங்க.
ம்.
இப்ப பிரிவுகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
ம். அண்ணா அண்ணான்னாரு, இப்போ வந்து முதுகுல குத்திட்டாரு எடப்பாடின்றாரு.
ஆமா,
ஆ?
அதான். அதனால நட்புக்குள்ளே பிரிவொன்று வந்தது.
ம்.
ஏன்னா நம்ம ஜஸ்டின் பீபர் பாட்டெல்லாம் கொடுக்க முடியாது விருதா
அது நமக்கு வாயிலே வரல. சரி, அதனால இந்த பாட்டை கொடுத்துட்டு
கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.